அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. ஜூலை மந்தோட வரவு செலவு கணக்கு நான் எப்படி எழுதியிருக்கேன். வரவு வந்து முப்பத்தஞ்சாயிரம் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு இன்னும் இதை விட குறைவாக இருந்தாலும் எப்படி செலவு செஞ்சு அதிகமான பணம் நீங்கள் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எழுதணுன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து எங்ககிட்ட கொடுக்கறதில்ல, அவர் தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வரவு செலவு கணக்கு எப்படி என் கைக்கு வந்தது, நான் எப்படி பெரிய அமௌண்ட்டு சேமித்து காமிச்சேன் அப்படின்ற வீடியோ டீட்டெயிலாக உங்களுக்கு ஃபுல்லாக இதில் நான் சொல்கிறேன். பட்ஜெட் போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய வரவெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. சம்பளம் எவ்வளோ, உங்களுக்கு சைடு பிஸ்னஸாக எவ்வளோ வருது, இந்த வரவுன்றது நம்ம கைக்கு பணம் எப்பெல்லாம் எவ்வளோலாம் வருதோ அது எல்லாமே எழுதணும். டெய்லரிங்கில் எவ்வளோ வருது, எனக்கு சைடு பிஸ்னஸாக வந்து நான் ஃபுட்டு வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதையும் வந்து இதில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். மொத்தம் வந்து தேர்ட்டி செவன் தௌசண்ட்னு. நான் வந்து இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து சில்வர் சீட்டு கட்டுறேன். ஏன் வந்து நம்ம இதுலலாம் எதுவும் எடுக்காமல் சில்வர் சீட்டு கட்டலாம், நான் வந்து டெய்லரிங்கில் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா அப்போ தான் வந்து நம்ம இதில் சம்பாதிக்கணும், இது நம்ம கட்டணும், இதில் நம்ம சும்மா உக்காரக்கூடாது அப்படின்னு ஒரு எனக்கு மோட்டிவேட் நானே பண்ணிவிட்டு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் சில்வர் சீட்டு ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு டோட்டலாக வர்றது கைக்கு வர்றது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். கிராஸ் கிராசரிக்காக வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, பால் ஒம்பது நூற்றி ஐம்பது ரூபா, வெஜிடேபிள் ஒரு ஆயிரம் ரூபாய், கேஸு எட்நூறுரூபா, பெட்ரோல் ஆயிரத்தி எட்நூறுரூபா, மெடிசன்னு ஹாஸ்பிட்டலுக்குன்னு தனியாக வந்து ஆயிரத்தி ஐநூறு, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் ஆர்டிக்காக நான் வந்து பத்தாயிரரூபா போடுறேன். எனக்கு அது வட்டி சேர்த்து நான் பேங்க்கில் போட்டிருக்கேன். வந்துச்சு அப்படின்னா புக்ஸு வாங்க இல்லை யூனிஃபார்ம் வாங்க உதவும். நாங்கள் வந்து வீட்டிற்கு ஒய்ஃபை தான் போட்டிருக்கோம். இது வந்து நான் ஏற்கனவே இந்த budget video காமிச்சிருக்கேன். இது வந்து நாலு வீடு இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எல்லோரும் ஷேர் பண்ணிக்கிறோம். நான்வெஜ் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், வாரத்துக்கு ஐநூறுரூபான்ற கணக்கில். இதை வந்து ஒரு சில மாதம் அதிகமான செலவு வரும், ஒரு சில மாதம் வந்து நம்மளுக்கு கம்மியான செலவு வரும். அதை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஒரு சில மாதம் வந்து நம்மளுக்கு காசு கையில் இருக்க இருக்காது, அதுக்கு இதுக்கு அதுக்கு எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படின்றது சொல்கிறேன். இப்போ வந்து என்கிட்ட பேலன்ஸாக வந்து செலவெல்லாம் வந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் ஆயிருக்கு. பேலன்ஸாக வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். இதை நான் எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். இந்த சேவிங்கெல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் வந்து இப்படி மட்டும்தான் எழுதணும் அப்படின்றது இல்லை, பட்ஜெட் வந்து இப்படியும் எழுதணும். இது என்னுடைய எப்பவுமே த நம்மளுக்குன்னு ஒரு நோட் புக் வச்சுக்கோங்க. தனியாக வந்து நம்மளுக்குன்னுட்டு ஒரு நோட் புக்கு, வரவு செலவு கணக்கு எழுதுறதுக்குன்னே நோட் புக்கு. இப்போ இந்த மாதம் வந்து நான் ஜூலை மாதம் இப்படி எழுதியிருக்கேன், என்னென்னலாம் செலவு இருக்குது வரவு இருக்குது இதெல்லாம் எழுதியிருக்கேன். அப்படியே இந்த பேஜில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பாருங்கள், பெட்ரோலு, ஃபுட்டு, ஃபீஸு, சீட்டு, பில்ஸு, வீட்டுக்காருக்கு செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் டிக்கெட்டு, அப்புறமா ச ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி போட்டிருக்கேன். நான் இது எங்கேனாச்சும் ஊருக்கு போகணும், பஸ்ஸில் போகணும், இல்லை ஏதாச்சும் ஆகுதுன்னா தனியாக இது. அப்போ எனக்கு வந்து எங்கெங்கெல்லாம் காசு வந்து நம்ம போடுறோம், எது எதெல்லாம் செலவாகுதுன்னு தனியாக எழுதி வச்சுருக்கேன். தனியாக ஒரு செலவுக்குன்னு தனி நோட்டு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம வரவு செலவு இவ்வளோ தான் சம்பளம், இவ்வளோ தான் வந்து நம்ம செலவு செய்யணும்னு எழுதி வச்சுருக்கேன். இது இவ்வளோ, இது இதுக்கெல்லாம் இவ்வளோ ஆயிருக்கு அப்படின்ட்டு இந்த டிக் பண்ணதெல்லாம் வந்து இதெல்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு நிறைய டிப்ஸு சொல்கிறேன். இப்போ வந்து ஆட்டோக்கு அப்படின்னு சொல்லி ஸ்கூல் குழந்தைங்க, என்னுடைய குழந்தை ஆட்டோவில் போகிறாங்க, அதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய், இன்னொரு ஆயிரம் ரூபாய் பெட்ரோலுக்கு, வண்டிக்கு, வீட்டுக்காருக்கு தனியாக இது வந்து இது செலவாயிருக்கு இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருவேன். பெட்ரோலுக்கு இது சரியாயிடுச்சுங்களா. ஃபுட்டுனா கிராசரி, பால், நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு இதுக்கெல்லாம் வந்து இதில் தனியாக எழுதியிருக்கேன். ஃபீஸு வந்து ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னா ஆறடிக்கு போட்டுட்டேன். சேவிங்கில் வந்து ஒரு சீட்டு ஏழாயிரம் ரூபாய் சீட்டு. ஏன் சிஸ்டர் இது கோல்டு சீட்டாக கட்டலாமே, நீங்கள் வந்து சீட்டு கட்டுறீங்களேன்னா, எனக்கு ஒரு பணம் வந்து ஒரு அமௌண்ட் எனக்கு கையில் தேவை அப்படின்னா அதுக்கு எப்பவுமே நான் சம்பளத்தை சேவிங் பண்ணாக்கா பிரித்து சேமிப்பேன். எல்லாம் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. திடீர்னு எமர்ஜென்சிக்காக நம்மளுக்கு கேஷ் தேவைப்படும், இல்லை யாருக்காச்சும் கொடுக்க வேண்டிய இருக்கும், எதுக்காக அதனால் ஒரு எப்போயும் ஒரு சீட்டு இருக்கும், அதுக்கப்புறம் தனியாக கோல்டு சீட்டு இருக்கும். அது டீட்டெயிலாக சொல்கிறேன். பில்ஸு கேஸ்லேருந்து ஃபோன்லேருந்து என்னென்ன பில்ஸ் எல்லாம் இருக்கோ அது எழுதிக்கோங்க. வீட்டுக்காருக்கு ஐநூறுரூபா அவர் செலவுக்குன்னு தனியாக கொடுத்துடணும். இந்த முறை என்ன பண்ணியிருக்கேன், இப்போ எதை தூக்கி இதில் போடணும், இது எக்ஸ்ட்ரா செலவு இந்த மாதம் வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்திருக்கு. ஏன்னா ஐ ஹாஸ்பிட்டலுக்கு கண்ணுக்கு அவங்களுக்கு கண்ணாடி போடணும்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரம் ரூபாய் தேவை. நான் என்ன பண்ணேன்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு வச்சுருக்கிறேன் பாருங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபா, இதை எடுத்து இங்கே நான் இங்கே போடலை. ஏன்னா திடீர்னு இன்னும் இப்போ தான் பத்து தேதி கிட்ட வந்திருக்கோம், இன்னும் இருபது நாள் இருக்குது. அப்போ குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு வேணும், அதனால் வந்து அது அதை எடுக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா செலவு இருக்குன்னா அதில் வேறு காசில் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு நீங்கள் யோசனை பண்ணணும். இந்த மாதம் வந்து ட்ரெயின் டிக்கெட்டுக்கு ஊருக்கு போகிற செலவு இருக்குது, எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபாய் இருக்குது. நான் போன மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் உங்களுக்கு காயின் வாங்கியிருக்கேன் அப்படின்னு காமிச்சேன். அந்த நம்மளுக்கு ஜூன் மாதம் வந்து சேமித்த காசு வந்து காயின் வாங்கணும், மொய் செய்யணுன்னா அதுதான் அந்த ஊருக்கு போயிட்டு வர செலவு. இப்போ இப்படி பிரித்து எழுதிக்கோங்க ஒவ்வொன்றையும். இதில் எப்படி கம்மி பண்ணலான்ற டிப்பு இப்போ பாருங்கள். அதிகமான செலவு வருதுன்னா அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. நம்ம செலவுகளை எப்படி குறைக்கணுன்ற டிப்பெல்லாம் பாருங்கள். நம்பர் ஒன்று, சம்பளம் வந்தவுட செலவு செய்கிறத மட்டும் வந்து நீங்கள் எவ்வளோ கேஷ் நம்ம ஏடிஎம்மில் கேஷ் எடுத்துருங்க. ஏன்னா இப்போ எல்லாம் அக்கௌண்ட்டில் தான் வருது. அப்போ நம்ம சம்பளம் வந்துச்சு அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு செய்யணும். அதுக்கு சேவிங் காசு தனியாக எடுத்து நம்ம தனியாக வேறு பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, சேவிங்க்காக எடுத்து போடுறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி போடுறவங்க போடலாம். ஏடிஎம்லேருந்து நம்ம கேஷ் எடுத்து வந்த உடனே என்னென்ன யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ, எது எதெல்லாம் நம்ம பில்லு கட்டணுமோ அதெல்லாம் கட்டிடணும் ஃபஸ்ட்டு. இரண்டாவதாக வந்து சேவிங் வந்து தனியான அக்கௌண்ட் போட்டுக்கோங்க, அதில் போட்டு வைங்க. இல்லை நாங்கள் வந்து அக்கௌண்ட்டில் காசு நாங்கள் பேங்க்கில் போட்டு வைக்கல, நாங்கள் வேறு கமிட்மெண்ட்டில் ஜாயின் ஆகிருக்கோம் அப்படின்னா பிரித்து நானும் பிரித்து சேமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சீட்டு கட்டுறது, ஏழாயிரம் ரூபாய் காமிச்ச பாருங்கள், சீட்டு கட்டுறது, கோல்டு சீட்டு கட்டுறது, சில்வர் சீட்டு கட்டுறது, இந்த மாதிரி வந்து நம்ம கமிட்மெண்ட்டில் ஜாயின் ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம கையில் இருந்தால் பணம் ஏதாவது ஒரு செலவு தான் வருது. ஏன்னா அது நம்மளுடைய ரா என்னுடைய ராசின்னு சொல்கிறதா என்னன்னு தெரியல. நல்லா கமிட்மெண்ட்டில் ஜாயின் ஆகிட்டு அது அதுக்கு கட்டி விட்டுருவேன். ஹோட்டல் செலவு அப்படின்னு எங்கள் வீட்டில் எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆன்லைன் ஆர்டர் பண்ணணும் அப்படின்ற இதுவே வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே பழக்கமும் கிடையாது. அதனால் வந்து இப்படியும் வந்து நீங்கள் பணத்தை சேவ் பண்ணலாம். ஷாப்பிங் செலவு கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். ஏன்னா சாட்டர்டே சண்டே லீவ் இருக்குது, நாங்கள் வந்து ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னு போகாத வீட்டுக்கு தேவையான வந்து காய்கறி வாங்குறது, இதை தான் வந்து ஷாப்பிங்காக நினச்சி நான் போவேன். இப்படி பண்ணலாம். இப்போ நம்ம பட்ஜெட் போடுறது எதுக்கு அப்படின்னா, இந்த கடன் என்பதில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க இந்த நிதி கணக்கு அப்படின்றது முக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த பட்ஜெட் போட்டு மீதமாகிற பணத்தை வந்து இந்த கடனுக்காக கட்டி ஃபஸ்ட்டு இந்த கடனை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் லைஃப் ஃபுல்லாக ஹாப்பி. இதில் நம்ம இந்த பட்ஜெட் போட்டால் மட்டும்தான் மாதம் ஒரு பத்தாயிரரூபா வருது, நம்மளுக்கு வருஷத்தில் லட்சங்களில் சேமிக்க முடியுது. அதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இது அதுதான் ஒன்று ஒன்றா சொல்லினே வரேன். மணி சேவிங் சேலஞ்சு அப்படின்னு வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கணும். காயின் சேவிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கோல்டாகவும் இருக்கலாம், இல்லை சில்லற காயினாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது நம்ம ஒன்று பண்ணியே ஆகணுன்ற முடிவில் இருங்க. இந்த சேலஞ்ச் அப்படின்றது சே பண்ணுங்க. இருபது ரூபா சேமிக்கணும், ஐம்பது ரூபா சேமிக்கணுன்ற மாதிரி ஒரு நாளைக்கு நான் காய் வாங்க போகிறேன், இதில் வர காசை எடுத்து நான் இப்படி போடணுன்றது உண்டியல் சேவிங் அப்படின்றது முக்கியம். செலவுகளில் மீதம் செய்ய புத்திசாலி பெண்கள் கண்டிப்பாக உங்களாலே முடியும். ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய கணவர் வந்து பட்ஜெட் எல்லாம் எதுவும் போடுறதில்ல, அப்படியே தான் இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு ஒரு டிப்பு வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை பாருங்கள். ஒரு மூணு வருஷம் என்ன பண்ணோம் அப்படின்னா அவரே தாங்க மெயின்டைன் பண்ணுவார், எல்லா செலவையும் அவர் தான் மெயின்டைன் பண்ணுவார். ஒரு எமர்ஜென்சியாக எனக்கு குழந்தைக்காக காசு தேவைப்பட்டுச்சு, எங்கள் கையில் இல்லை, ஒரு ரூபா கூட கையில் இல்லை. நான் வந்து அப்போ அந்த டைமில் வந்து அவங்ககிட்ட ஒரு சேலஞ்ச் மாதிரி செஞ்சேன். ஒரு மாதம் மட்டும் எங்கள் கையில் என் கையில் கொடுங்க, நான் பார்க்குறேன், நான் மெயின்டைன் பண்ணி பார்க்குறேன், உங்களுடைய சம்பளம் கொடுங்க, அதை நான் மெயின்டைன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் முடியாது, நான் நீ என்ன அப்படியே செஞ்சு பெரிய இது பண்ணிடுவியா அப்படியெல்லாம் கொஞ்சம் பேசுனாங்க. இருந்தாலும் வந்து ஒரு மாதம் மட்டும் கொடுங்க, உங்களுக்கு எவ்வளோ செலவுக்கு உங்களுக்கு வேணுமோ அதை நான் ஃபஸ்ட்டே கொடுத்துட்றேன். இப்போ உங்களுக்காக செலவுக்காக எவ்வளோ காசு தேவையோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, மீதம் இருக்கிறத என்கிட்ட கொடுங்க, அதில் என்னால் எவ்வளோ சேமிக்க முடியுதுன்னு பார்க்குறேன், ஒரு சேலஞ்சாக பண்ணி கூட பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆச்சு. நான் இவ்வளோ வருஷமாக நான் பண்ணுறேன், என் கையில் ஒரு ரூபாய் சேமிக்கிறதுக்கு ஆகலை, நீ என்ன பண்ணுறியோ பார்க்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவங்களுக்காக செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும். நான் சொன்னது வந்து இது பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன கதைங்க.
அதை வந்து சரி கொடுத்து வச்சுட்டு போயிட்டார். நான் வந்து சாப்பாட்டுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன செய்யணும், எல்லா செலவையும் பார்த்தேங்க. அப்போ வந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், எங்களுக்கு வந்த வருமானம் ஒரு இருபதாயிரம் மட்டும்தான். நான் என்ன பண்ணேன்னா இருக்கிற காசில் வந்து பாதி மட்டும்தான் செலவு பண்ணுவேன், ஒரு பாதி வந்து சேவிங்க்காக வந்து பண்ணுவேன். இருக்கிற என்னென்ன செலவோ எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணேன். எதுலெல்லாம் சிக்கனம் பண்ண முடியுமோ பண்ணி பார்த்தேன். எது தேவையான செலவு மட்டும் செஞ்சாவே வந்து அதிக பணம் சேமிக்க முடியுதுன்றது என்னோட இது. மாதம் வந்து அஞ்சாயிரம் ரூபாங்க சேமித்தேன். அந்த மாதம் வந்து இருபதாயிரம் ரூபாயிலே வந்து அஞ்சாயிரம் சேமித்தேன். அந்த மாதம் அவர் கையில் கொடுத்தேன், இந்தா நான் இந்த மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அவர் ஒரு மாதிரி ஒரு மாதிரி செஞ்சுட்டு, ஓ இந்த மாதம் வந்து அதிகமாக செலவில்லை, அதுக்கு தான் வந்து நீ அஞ்சாயிரம் ரூபாய் சேமிச்சிட்ட, நான் இவ்வளோ மாதமாக நான் பண்ணலையா அப்படின்னாரு. சரி பார்க்கலாம், இதே மாதிரி அஞ்சாயிரம் ரூபாய் நான் வர மாதமே என்னால் சேமிக்க முடியுதான்னு பார்க்கலாமா, இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கணும். அவர் ஆமாம் சரி பார்க்குறேன், இந்த மாதம் தான் ஏதோ ஊருக்கு போகிற செலவில்லை, ஹாஸ்பிட்டல் செலவில்லை, பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி ஆச்சு அப்படின்னு இன்னொரு மாதம் பண்ணேன். அதே மாதிரி அஞ்சாயிரத்தி இரநூறுபாவாக செஞ்சு கொடுத்தேன். அப்போ வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, இந்தா நீயே மெயின்டைன் பண்ணு, என் செலவுக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு நீயே மெயின்டைன் பண்ணுன்னு சொல்லிட்டார். இப்போ வந்து சொல்கிறேன் பாருங்கள், பதினஞ்சு வருஷங்களாக நான் தான் வந்து பட்ஜெட் போட்டு வீட்டை மெயின்டைன் பண்ணுறது நான் தான். அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ வீணான செலவுக்கெல்லாம் இல்லாமல் கரெக்டாக இதுக்கு மட்டும்தான் வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு அது கொடுத்துட்டு இப்போ நான் வந்து என் கையில் ஒரு பெரிய அமௌண்ட்டும் வந்து என்னால் சேர்க்க முடிஞ்சது. ஒரு தங்கம் என் குழந்தைங்களுக்காகவும் வாங்க முடிஞ்சது. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கேட்டு பாருங்கள், நல்லபடியாக கேட்டு பார்க்கலாம், தப்பு இல்லை. இப்போ குழந்தைகள் எதிர்காலம் என்ன செய்யலாம் அப்படின்னு அவரே வந்து கேட்குறாரு அப்படின்னா நம்மளாலும் கண்டிப்பாக முடியும். நான் ஒரு மாதம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நிதானமாக கேட்டு பாருங்கள். கொடுக்காதவங்க, என்னை என்கிட்ட கொடுக்கறது இல்லை, மெயின்டைன் பண்ண என்கிட்ட எதுவும் செய்யறது இல்லைன்னு சொல்கிறவங்க கேட்டு பாருங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கலாம்னு தான் நம்மளுடைய கான்செப்ட்டு. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் நல்லா இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.